அனைவருக்கும் வணக்கம். பார் தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. டெட் தேர்விற்கான உளவியலுக்கான மாதிரி வினாத்தாள்பா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா TET 1 and 2 இருவருக்குமே பொதுவான மாதிரி வினாத்தாள் இது. அதனால் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1952 உயர்நிலை பள்ளி கல்விக்குழு தலைவராக இருந்தவர் a.l. Mudaliar, அதாவது ஏ லக்ஷ்மண முதலியார். அவருடைய தலைமையில் அமைந்த குழு தான் இந்த குழு. சரிங்களா? அறிவொளி இயக்கத்தின் நோக்கம் என்ன? முதியோர் கல்வியை விரைவுபடுத்துதல். தற்கால தொழில் கல்விக்கு முதல் முதலாக பரிந்துரை செய்த கல்வி குழு எது? ஹண்டர் கல்வி குழு. அதாவது தொழிற்கல்வி அப்படின்னா வொகேஷனல் குரூப் பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல இருக்கும். அதன் பிறகு அவர்கள் இந்த பட்டய படிப்பு அந்த மாதிரி இல்லாமல் அவர்கள் படிப்பார்கள். ஆதார கல்வியை எதன் மூலம் போதிக்க வேண்டும் என்று காந்திஜி கூறினார்? தாய்மொழி மூலமாக போதிக்க வேண்டும். ஆதார கல்வி அப்படின்னாக்கா குழந்தையினுடைய ரொம்ப தொடக்க கல்வி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து குழந்தையினுடைய தாய்மொழியில சொல்லி கொடுத்தோம்னா தான் அப்ப பேசிக் நல்லா இது. அதனால்தான் அதன் பெயர் ஆதார கல்வி, பேசிக் எஜுகேஷன். அதனால் காந்தியடிகள் இவ்வாறு கூறினார். அதன் பிறகு அமைகின்ற அதனுடைய ஒவ்வொரு கல்வியும் சிறப்பாக அமையும் என்று உளவியல் அடிப்படையில் தான் காந்தியடிகள் இவ்வாறு கூறியிருக்கின்றார். சரிங்களாப்ப? தேசிய முதியோர் கல்வி திட்டம் தொடங்கிய ஆண்டு எது? 1978. பொது மற்றும் தொழிற்கல்வி பிரிவுகளில் மொழி பாடத்துக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் எவ்வளவு? 15%. அதாவது எல்லா பாடங்களுக்கானது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா இப்போ 5 இது வைத்துக்கொள்வோமே, அதுல பார்த்தீங்கன்னாக்கா அது 100% அப்படின்னாக்கா அதில் 15% மொழி பாடத்திற்காக ஒதுக்கப்பட்டது. அனைவருக்கும் கல்வி என்ற தத்துவம் நாட்டின் எந்த அரசியல் அமைப்பில் பின்பற்றப்படுகிறது? குடியாட்சி முறை என்கின்ற அமைப்பில் பின்பற்றப்படுகின்றது. இந்தியாவில் முன் தொடக்க கல்வியின் வயது வரம்பு யாது? 2.5 வயது முதல் 5 வயது வரை. முன் தொடக்க கல்வி அப்படின்னாக்கா தொடக்க கல்வி அப்படின்னா பிரைமரி, முன் தொடக்க கல்வி அப்படின்னாக்கா ப்ரீ பிரைமரி. அப்போ குழந்தை வந்து ப்ரீ பிரைமரியில 2.5 வயதுல சேரலாம். அதனுடைய தொடக்க கல்வி பார்த்தீங்கன்னாக்கா சரியா 5 வயதுல ஆரம்பிக்கும். அதனால் தான் இவ்வாறு அமைத்திருக்கின்றார். ஏன்னா தொடக்க கல்வியினுடைய வயது வரம்பு வந்து 5 வயது. சரிங்களா? அதனால் முன் தொடக்க கல்வியினுடைய வயது வரம்பு 2.5 வயது முதல் 5 வயது வரை. பள்ளி படிப்பை இடையில் நிறுத்துவோருக்கு வழங்கப்படும் கல்வியின் பெயர் என்ன? முறைசாரா கல்வி.
மக்கள் கல்வி இயக்கம் எதனுடன் தொடர்புடையது? தேசிய எழுத்தறிவு இயக்கத்துடன் தொடர்புடையது. எந்த நாடு முதன் முதலில் முன் தொடக்க கல்விக்கான பள்ளியை தொடங்கியது? இங்கிலாந்து. ஏன்னா அவர்களுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அவர்களுடைய நாட்டில் பார்க்கும்போது வீட்டில் இருவரும் பணிக்கு செல்பவராக இருப்பார். அப்ப அந்த குழந்தைக்கான கல்வியை கொடுக்க வேண்டும். ஏன்னா வந்து வேற இடத்துல கொடுக்க முடியாது குழந்தைய. இப்போ பத்திரமாக இருக்க வேண்டும், அறிவும் நிரம்ப வேண்டும். அதற்காக இந்த மாதிரியான ஒரு பள்ளியை அது தொடங்கியது. இந்தியாவில் அறிவொளி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1990. பாண்டியர்கள் காலத்தில் கல்வி நிலையங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சாலை என்று அழைக்கப்பட்டன. இதே இது பார்த்தீங்கன்னாக்கா இவங்க சமணர்கள் காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிகள் என்று அழைக்கப்பட்டன. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், சரிங்களா? பல்லவர் காலத்தில் ஸ்கூல் புக் சொசைட்டி கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? 1819. சென்னை கிறிஸ்தவ பள்ளி எந்த ஆண்டு கிறிஸ்தவ கல்லூரியாக மாறியது? 1837. பல்கலைக்கழகங்களின் தரத்தை உயர்த்த உருவாக்கப்பட்ட குழு எது? சர் வால்டர் ராலே குழு. 1902 இந்த குழுவானது அமைக்கப்பட்டது. பல்கலைக்கழக மானிய குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? 1948. பல்கலைக்கழக மானிய குழு அப்படின்னா என்ன அர்த்தம்? UGC அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், அதான் பல்கலைக்கழக மானிய குழு. சரிங்களாப்பா? அடுத்து கோத்தாரி கல்விக்குழு எவ்வகை கல்வியை அறிமுகப்படுத்தியது? 10 + 2 + 3. மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்போ ஒரு குழந்தை வந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கணும். அதன் பிற்பாடு இது வரைக்கும் அமையிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது சாதாரண பள்ளி கல்வி, அடுத்து அடிப்படையான கல்வி, அடுத்து பார்த்தீங்கன்னா +2 அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கின்றோம். அது மேல்நிலை கல்வி. இது உயர்நிலை கல்வி, இது மேல்நிலை கல்வி. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா கல்லூரி கல்வி, அது இளநிலை கல்வி அப்படின்னு சொல்லி இன்றைக்கு சொல்கின்றோம். இப்போ 10th முடிக்கிறான், 12th முடிக்கிறான், அதுக்கப்புறம் கல்லூரியினுடைய 3 ஆண்டுகள் அவன் படிக்கின்றான். இதனை கோத்தாரி கல்வி குழுவானது அறிமுகப்படுத்தியது. தேசிய கல்விக் கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? 1992. இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த தேசிய கல்வி திட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பெயர்ல வருது. பொதுவான பெயர் தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னாக்கும் முதல் முதல்ல எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டது, அதனுடைய அடுத்த கட்டம் எப்போ, அதற்கான மசோதா எப்போ தாக்கல் செய்யப்பட்டது, அதன் பிறகு அது எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது, இந்த மாதிரியான ஒவ்வொரு படிநிலைகள் இருக்கின்றனப்பா. இதுக்கான பதிவு நம்ம கொடுக்குறோம்ப, அதை இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்ததாக இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு 3 மாதங்கள் முன்னால மாநில தேசிய கல்விக் கொள்கையும் அதாவது மாநில கல்விக் கொள்கையும் அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? அது வந்து 6 மாதம் முன்னால அறிவித்தார்கள். இப்போ 3 மாதங்களுக்கு முன்னால மாநில கல்விக் கொள்கையை அறிவித்தார்கள். அது என்னென்ன அப்படிங்கிறது இதுக்கான பதிவு இருக்கின்றது. இப்ப இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். அடுத்து தமிழ்நாட்டின் தென்னிந்திய ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுவது எது? திருநெல்வேலி. சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த குழு இந்த மாதிரியானது அந்த இயக்கமானது அமைக்கப்பட்டது, இந்த மாதிரிக்கான ஒரு தனி பதிவே இருக்கின்றது. இப்ப அதே மாதிரி ஒவ்வொரு கல்விக்குழுவும் எதை எதை செய்தன, எதனை அறிமுகப்படுத்தின, அவருக்கு கூறிய கல்விக் கொள்கை என்ன என்பது பற்றிய கருத்துக்கள் நிரம்பிய பதிவுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பதிவில் இருக்கும். அது வந்து தொகுப்பாக பிளேலிஸ்ட் அப்படிங்கிற பெயர்ல இருக்கும்பா. அவற்றை இணைக்கிறேன், படியுங்கள். அதே சமயம் மாதிரி வினாத்தாள்கள் நிரம்ப இருக்கின்றன, அவற்றையும் இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அதே சமயத்துல வந்து இந்தியன் பிலாசபர்ஸ், அதே மாதிரி அதாவது ஃபாரின் பிலாசபர், வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ் அவங்க சொன்ன கொள்கைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதும் இருக்கு. அதுவும் இணைக்கிறப்ப எல்லாத்தையுமே இணைச்சு கொஞ்சம் கொஞ்சமா படிங்க. உங்களுடைய சந்தேகங்களை கட்டாயமா மறவாமல் கருத்து பெட்டியில் கேளுங்கள். சரிங்களா? உங்களுக்கு எந்த பதிவு வேண்டும் என்பதையும் நீங்கள் குறிப்பிடுங்கள், அந்த பதிவு நம்ம கொடுக்குறோம்ப்பா. சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.